வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஃபெஞ்சல் புயல் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு திமுக சார்பில் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நடிகரும் தயாரிப்பாளருமான ஆர் கே சுரேஷ் விலகுவதாக அறிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பாஜகவின் கூட்டணி கட்சியான இந்திய ஜனநாயக கட்சியில் வியாழக்கிழமை இணைந்தார். பல்லாவரம் அருகே கழிவுநீர் கலந்த நீரை குடித்த பொதுமக்களுக்கு வாந்தி பேதி பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இருபத்து மூன்று பேர் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக மீனவர்களின் இரண்டு விசைப்படகுகளை கைப்பற்றி அதிலிருந்த பதினான்கு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் இன்று கைது செய்தனர். சென்னை ஐஐடி வளாகத்தில் இயங்கும் தனியார் மெட்ரிக் பள்ளியில் அனுமதியின்றி மாணவர்களிடம் பரிசோதனை நடத்தப்பட்ட விவகாரத்தில் அந்த பள்ளியின் முதல்வர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். பெற்றோர் புகாரை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எட்டாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதையொட்டி தமிழகம் முழுவதும் உள்ள அதிமுகவினர் ஜெயலலிதாவின் படத்துக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சென்னை பட்டினம்பாக்கத்தில் இளைஞர் உயிரிழந்த விவகாரத்தில் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருவதால் போக்குவரத்து ஸ்தம்பித்துள்ளது. தெலுங்கானாவில் குடும்பத்துடன் புஷ்பா இரண்டு திரைப்படம் பார்க்க சென்ற பெண் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்துள்ளார். கடலூரில் குண்டு உப்பலவாடி பகுதியில் சேரும் சகதியுமான வீடுகளை வாலிபர் சங்கம் மற்றும் மாணவர் சங்கத்தினர் இணைந்து தூய்மை பணி மேற்கொண்டனர். திமுக சார்பில் அண்ணா அறிவாலயத்திலிருந்து அனுப்பி வைக்கப்படும் நிவாரணப் பொருட்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டம் அரசு மருத்துவமனையில் மின்சாரம் இல்லாமல் டார்ச் வெளிச்சத்தில் நோயாளிக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது என பரவிய செய்தி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் இதுகுறித்து அமைச்சர் மா சுப்பிரமணியன் எடப்பாடி பழனிசாமிக்கு விளக்கமளித்துள்ளார். பல்லாவரம் பகுதியில் கழிவுநீர் கலந்து வந்த குடிநீரை குடித்ததில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் இருபதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கோவை மாநகரில் நாற்பதாயிரம் நகைப்பட்டறைகள் உள்ளன. இதனை நம்பி ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் தொழிலாளர்கள் உள்ளனர். தங்க நகை தொழில் வளர்ச்சிக்காக தொழில்பேட்டை அமைக்க வேண்டும் என்று நகை உற்பத்தியாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் சங்க அமைப்பினர் வலியுறுத்தி வந்த நிலையில் கோவையில் தங்க நகை தொழில் பூங்காவிற்காக தமிழக அரசு டெண்டர் கோரியது. ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து வினாடிக்கு இருபத்தி ஓராயிரம் கனஅடியாக உள்ளதால் காவிரி ஆற்றில் பரிசல் இயக்குவதற்கு மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்துள்ளது. முதல் பலி நாங்கள்தான் என்று மழை நிவாரணப் பணிகளில் ஈடுபட்ட அதிகாரிகள் புலம்புகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே ஸ்ரீராமபுரம் ஊராட்சிக்கு உட்பட்டது பூந்தாம்பட்டி ஏடி காலனி. இங்கு சுடுகாட்டில் புதைக்கப்பட்ட ஆறு பிணங்களை காணவில்லை என்று கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். திருவண்ணாமலையில் மண் சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் உடல்களுக்கு அமைச்சர் ஏ வ வேலு நேற்று அஞ்சலி செலுத்தினார். நாம் தமிழர் பிரிவினைவாத இயக்கம் அதை கண்காணிக்க வேண்டும் என்று சண்டிகர் ஐபிஎஸ் மாநாட்டில் திருச்சி எஸ்பி வருண்குமார் பேசியுள்ளார். இருபத்தி இரண்டு வயது இளைஞர் குலாப் சுமார் ஒன்பது மணி அளவில் வீடு அருகே அமைந்துள்ள மசூதியில் தொழுகையை முடித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த வழியில் திடீரென நான்காவது மாடியில் இருந்த பால்கனி மேற்கூரை தலைமீது விழுந்துள்ளது. சென்னை பட்டினம்பாக்கம் குடிசை மாற்று வாரிய குடியிருப்பில் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் அவர் உயிரிழந்துள்ள சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
P S L V C ஐம்பத்தி ஒன்பது ராக்கெட் இன்று மாலை நான்கு மணிக்கு மேல் விண்ணில் ஏவப்படும் என இஸ்ரோ அறிவித்துள்ளது. செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்கியதில் எந்த தவறும் இல்லை என்று அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். பேரிடர் நிவாரண நிதி கொடுக்காத மத்திய அரசுக்கு எதற்கு வரி என்று திருப்பூரில் சீமான் காட்டமாக பேசியுள்ளார். புயல் மழையால் பாதிக்கப்பட்ட கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களைச் சேர்ந்த குடும்பங்களுக்கான நிவாரணத் தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் என அரசியல் தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மாநில திட்டக்குழுவின் அலுவல் சாரா துணைத் தலைவராக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினும் உறுப்பினராக தலைமை செயலர் நா. முருகானந்தமும் நியமிக்கப்பட்டுள்ளனர். அமரன் படத்தில் தனது மொபைல் எண்ணை பயன்படுத்தியதால் ஏற்பட்ட மன உளைச்சலுக்கு ரூபாய் ஒரு கோடியே பத்து லட்சம் இழப்பீடு அளிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொறியியல் மாணவர் வழக்கு தொடர்ந்துள்ளார். போதைப்பொருள் கடத்தி விற்பனை செய்வோருடன் தொடர்பில் இருந்ததுடன் போதைப்பொருள் வாங்கி பயன்படுத்திய நடிகர் மன்சூர் அலிகானின் மகனை போலீசார் கைது செய்தனர். முல்லை பெரியாறு அணையில் மராமத்து பணிக்கான கட்டுமான பொருட்கள் கொண்டு செல்ல கடந்த மே ஏழாம் தேதி தமிழக அதிகாரிகள் கேரள நீர்வளத்துறையிடம் அனுமதி கேட்டனர். இது தொடர்பாக ஆய்வு மேற்கொண்ட கேரள அதிகாரிகள் மராமத்து வேலைகள் மற்றும் வழக்கமான பணிகளுக்கு அனுமதி தரவில்லை. சென்னை விமான நிலையம் ரூபாய் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பதினொன்று கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் மதிப்பில் புதுப்பித்தல் மற்றும் நவீனப்படுத்துதல் பணி நடைபெறவுள்ளது. புயல் நிவாரண நிதி வழங்குவதிலும் திமுக அரசு இரட்டை வேடம் போடுவதாக கூறி முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேல்பாக்கம் பணிமனையில் பராமரிப்பு பணி நடைபெறவுள்ளதால் கோவை மைசூரில் இருந்து வரும் விரைவு ரயில்கள் வெள்ளிக்கிழமை காட்பாடியுடன் நிறுத்தப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் பூண்டி நீர் தேக்கத்துக்கான நீர்வரத்து வினாடிக்கு நான்காயிரத்து முன்னூற்று அறுபது கனஅடியாக அதிகரித்துள்ளது. திருச்சி மாவட்டம் லால்குடியில் பதினைந்து வயது சிறுமியை திருமணம் செய்த கார்த்திக் என்ற இளைஞருக்கு இருபத்து ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து மகிழா நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மலட்டாற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தால் புதுச்சேரி இடையார்பாளையம் பகுதியில் உள்ள ஆற்றுப்பாலம் உள்வாங்கி சேதமடைந்தது. இதனால் கடலூர் புதுச்சேரி இடையே போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. நடிகர் மன்சூர் அலிகானின் மகன் அலிகான் துக்ளக் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் போலீசாரால் கைது செய்யப்பட்டதற்கு அவரது செல்போனில் இருந்த வீடியோவே முக்கிய காரணம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. உசிலம்பட்டி அருகே உள்ள அரசு பள்ளி ஆசிரியர் ஒருவர் தன்னிடம் தினமும் முத்தம் கொடுக்க சொல்லி டார்ச்சர் செய்வதாக பதினோராம் வகுப்பு மாணவி தனது பெற்றோருடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தக்காளி காய்ச்சலால் பொள்ளாச்சி பகுதியில் பத்துக்கும் அதிக குழந்தைகள் தினமும் பாதிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. காவாசகி இனத்தை சேர்ந்த வைரஸ் மூலம் பரவும் இந்த காய்ச்சல் பெரும்பாலும் பத்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளையே குறிவைக்கிறது என்று மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை போஸ்ட் ஆபீஸ் சாலையில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சொந்தமான பழைய விருந்தினர் மாளிகை உள்ளது. இந்த விருந்தினர் மாளிகை தற்போது செயல்படாமல் பழுதடைந்த நிலையில் உள்ளது. அரசு மருத்துவமனையில் பணியாற்றும் தனியார் செக்யூரிட்டிகள் நேற்று அங்கு சென்றபோது பழுதடைந்த கட்டிடத்தின் ஹாலில் நைலான் கயிற்றில் நாற்பது ஐம்பது வயதுடைய ஆண் ஒருவர் தூக்கிட்டு அழுகிய நிலையில் உடல் தொங்கிக் கொண்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். ஃபெஞ்சல் புயல் தமிழ்நாட்டில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் நடிகர் சிவகார்த்திகேயன் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு ரூபாய் பத்து லட்சம் வழங்கியுள்ளார். தமிழகத்திற்கு உதவ முன்வந்த கேரள முதல் மந்திரிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நன்றி தெரிவித்துள்ளார்.
பில் தொகை விடுவிக்க லஞ்சம், கையும் களவுமாக அதிகாரி சிக்கியுள்ளார். அரசு ஒப்பந்ததாரரிடம் லஞ்சம் வாங்கிய முதுகுளத்தூர் துணை வட்டார வளர்ச்சி அலுவலரை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கைது செய்தனர். வார இறுதி நாட்களில் சென்னையிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் தகவல் தெரிவித்துள்ளார். மக்களின் வேதனைகளை அவதூறு பரப்பி ஆதாயம் தேடலாம் என பலர் மலிவான அரசியலில் ஈடுபட்டு வருகின்றனர் என எதிர்க்கட்சிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். சென்னை ஐஐடியில் உள்ள வனவாணி பள்ளியில் பெற்றோர்கள் அனுமதியின்றி ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி மாணவர்களுக்கு தாங்குதிறன் சோதனை நடத்தப்பட்டதாக புகார் எழுந்தது. இதையடுத்து மாணவர்களுக்கு மருந்துகள் எதுவும் செலுத்தப்படவில்லை என்று வனவாணி பள்ளி நிர்வாகம் தரப்பில் விளக்கமளித்தது. இதனைத் தொடர்ந்து சென்னை ஐஐடி வளாகத்தில் உள்ள வனவாணி பள்ளியின் முதல்வர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். பல்லாவரம் மலைமேடு பகுதி மக்கள் முப்பது பேருக்கு வாந்தி, வயிற்றுப்போக்கு, தலை சுற்றல் ஏற்பட்ட நிலையில் அனைவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களில் இருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பதினைந்து வருடங்களுக்கு பிறகு டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் மேற்கு இந்திய தீவுகளை வங்கதேசம் வீழ்த்தியது. ஆப்கானிஸ்தானில் பெண்கள் மருத்துவம் படிக்க தடை, கிரிக்கெட் வீரர் ரஷீத் கான் கண்டனம் தெரிவித்துள்ளார். மகளிர் ஒருநாள் கிரிக்கெட்டில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இந்திய அணி பேட்டிங்க்கு தேர்வானது. ஜூனியர் ஆசிய கோப்பை ஹாக்கியில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா ஐந்தாவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது. சென்னையில் இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் எழுபத்தி இரண்டு அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்து நூற்றி இருபதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு ரூபாய் ஒன்பது அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்து நூற்று நாற்பதுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் ஒன்பது மாவட்டங்களில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ஃபெஞ்சல் புயலின் கோர தாண்டவத்தால் விழுப்புரம் மாவட்டம் பெரிய அளவில் பாதிப்பை சந்தித்துள்ளது. நகரம் மட்டுமின்றி மாவட்டத்தின் புறநகர் பகுதிகளிலும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் மக்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.